ஹாய், இது தங்கம் சேனல். நம்ம தங்கம் சேனலில் காணொளி போட்டு கொஞ்ச நாள் ஆயிடுச்சு. அது சில பர்சனல் வேலைகள்னால நம்ம போட முடியாமாச்சு. இனி நம்ம தொடர்ந்து இந்த காணொலியில் நம்ம சேனலில் அதிக வீடியோக்களை நம்ம பார்க்கலாம். இந்த காணொலியில் இப்போ நாம் பார்க்கக்கூடியது காலேஜ் கேம்பஸில் உள்ள விவசாய நிலம். இது அக்ரிகல்ச்சரல் லேண்ட். இது எந்த காலேஜ்னா BHU, அதாவது பனாரஸ் ஹிந்து யூனிவர்சிட்டி, வாரணாசியில் இருக்குது, உத்தரப்பிரதேஷில்.
ரொம்ப நானும் வந்தது இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் வரேன்.
இந்த காட்சி பார்க்க நல்லா இருந்தது.
எங்க போகுது இந்த ரோடு?
இந்த நல்ல காட்சியை காணொலி ஆக்குனா நம்ம எல்லாம் பார்க்க முடியும் இல்லையா? அதனால தான் இந்த வீடியோவாக்கி இதை போடுறோம். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த காணொலி பிடிச்சதுன்னா எங்கள் சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க அப்படியே இந்த டூ வீலரில் போய் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த அழகான நிலம்தான் காலேஜ் கேம்பஸ்குள்ளே உள்ள விவசாய நிலம் இது. சரி, இந்த நல்ல காணொலி எனக்கு கிடச்சிது, அதனால் நம்ம காணொலியாக்கணும். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.
ம். நைட் அவுட் பண்றதுன்னா இங்க பண்ணலாம். தெரியல எங்க இருக்காங்க நம்ம ஃபர்ஸ்ட். இறங்கணுமா?
வேணாம், போயிடலாம்ல? திரும்பி போகணுமா இல்லை இப்படி போய்க்கலாமா?
இப்படியே போய்க்கலாம்.
ஓ,
வாழை இலைலாம் இருக்கு.
இந்த இடம் இங்கதான் வந்து ஜாயின் ஆகுமா?
எந்த இடம்? கர்மரோட. Okay okay okay.
ஓ, இது சூப்பரா இருக்கே லதா. இது
ஆமா, செம்மையா இருக்கு. எங்க இருந்து போனோம்?
இந்த சைடுல இருந்து
மதுபன்ல இருந்து வந்து இல்ல இல்ல ஸ்ட்ரைட்டா போகணும். அந்த எல்எம் கிளாஸ்க்கு போற வழியில இருந்து ஸ்ட்ரைட்டா போகணும்.
அதான்.
இப்படி போகணும்.
நல்லா இருக்கு லதா.